ஒரு நாள் நெருங்கிய தோழிகள் இருவர் தங்களது எதிர்காலம் குறித்து அறிய ஒரு முனிவரை பார்க்கச் செல்கிறார்கள். முனிவர் சொல்கிறார், நீங்கள் இப்படியே தென்திசை நோக்கிச் சென்றால் உங்களுக்கு 65 கிலோ எடையுள்ள புதையல் கிடைக்கும் என்கிறார். தோழிகள் இருவரும் பேசியவாறே நடந்து செல்கிறார்கள். சிறிது தூரம் சென்றவுடன் அதில் ஒரு பெண் ஒரு சிறு மூட்டையை பார்க்கிறாள். மூட்டை நிறைய தங்கக் காசுகள். நான் முதலில் பார்த்ததால் இது எனக்குத்தான் சொந்தம் என்று கூறி மூட்டையை தூக்கிக் கொண்டு தோழியிடம் விடை பெற்றுச் செல்கிறாள். மற்றொரு பெண் நடந்து கொண்டே இருக்கிறாள். அரண்மனை வழியாக செல்லும்போது அரண்மனை மாடியில் இருந்து அவளை பார்த்த இளவரசன் அவளது அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்கிறான். அவள் அந்நாட்டு இளவரசியாக மாறுகிறாள். இதில் என்ன ஒற்றுமை என்றால், முனிவர் கூறியபடி அந்த தங்கக் காசு மூட்டையின் எடை 65 கிலோ, இளவரசனின் எடை 65 கிலோ. 65 கிலோ நாட்டில் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கப் போகிறோமா அல்லது அந்த நாட்டையே ஆளப் போகிறோமா என்பது தெரியாது. ஒரு பெண்ணுக்கு கிடைத்துவிட்டது, இனி நமக்கு ஒன்றும் கிடைக்காது என்று மற்றொரு பெண் திரும்பி வீட்டுக்கு வந்திருந்தால் அவள் நாட்டின் இளவரசி ஆகியிருக்க முடியாது. விடாமுயற்சியுடன் தொடர்ந்து சென்று பார்ப்போமே என்ற நம்பிக்கையுடன் நடந்து சென்றதால்தான் இளவரசனின் பார்வையில் பட்டு நாட்டை ஆளும் இளவரசியாக மாறினாள். இப்படித்தான் நமது வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் நமது கைகளில். விடாமுயற்சி இருந்தால் என்றும் அது வெற்றியைத் தரும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.